வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது, உங்களுக்குள் இருக்கும் மகா சக்தியை தப்பு கணக்கு போடாதீர்கள். நம்மை நாமே பாராட்டினால் நமக்குள் இருக்கும் சக்தி மகா சக்தியாக உருவெடுக்கும். எந்த காரியத்தில் வெற்றி பெற்றாலும் முதலாவது இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு நம்மை நாமே பாராட்ட வேண்டும். மற்றவர்கள் பாராட்டினால் நன்றி சொல்லலாம். பாராட்டாவிட்டால் அதை நினைத்து ஏமாற்றமும் விரக்தியும் கொள்ளக்கூடாது. நம்மை பற்றி நல்ல அபிப்பிராயம் நாமே கொள்ள வேண்டும். பிறர் பாராட்டுவதற்கு எதையும் செய்ய வேண்டாம். நம்மை நாம் பாராட்டினால் போதும். உதாரணமாக ராணி ஈ தேனி வம்சத்தின் அரசி. அதனுடைய உடம்பு கனத்து பருமனாக இருக்கும். அதனுடைய உடம்புக்கு ஏற்ற அளவில் அதன் இறக்கைகள் இல்லை, மிகவும் சிறியதாக இருக்கும். இந்த இறக்கையை வைத்து உடம்பை தூக்கி அது பறக்கவே முடியாது. ஆனால் உலகில் உள்ள ராணி ஈக்கள் எல்லாம் பறக்கும் சக்தி கொண்டவை. ஏனென்றால் அதற்கு பறக்க முடியாது என்று தெரியாததினால். ஆகவே மனதில் எது நினைக்கிறோமோ அதையே நடத்தக்கூடிய மகாசக்தி நம்மிடம் உள்ளது. நம்மால் முடியாது என்று எது இருந்தாலும் முடித்து காட்டலாம். முடியாது என்ற ஒரு வார்த்தை இருந்தால் கண்டிப்பாக முடியும் என்று ஒரு வார்த்தை உண்டு. அதற்கு நம்மை பற்றி நாம் நினைப்பது, கணிப்பது உயர்வாக இருக்க வேண்டும். பல சவால்களை ஏற்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உங்களை பற்றி நீங்களே குறைவாக எடை போடாதீர்கள். மனிதனின் மூளை இப்பிரபஞ்சத்தின் சாறு. இந்த அகிலாண்டத்தின் சக்தியாவும் ஒரு மனிதனுள் அடக்கமாம். இதுவரை இருபதாம் நூற்றாண்டில் கால் பங்கு மூளையை பற்றி கண்டுபிடித்திருக்கிறார்கள். இன்னும் மனிதனின் மூளையை பற்றி பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் முன்னூறு அல்லது நானூறு வருடங்கள் கழித்து மீதி முக்கால் பங்கு மூளையை பற்றி கண்டுபிடிப்பார்கள். பெண்களுக்கு ஆயிரத்தி நானூறு கிராம்ஸ், ஆண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கிராம்ஸ். இருபது வோல்ட் மின்சாரம் தானாகவே உற்பத்தி செய்யும் திறன். முன்னூறு ட்ரில்லியன் ஜிபி திறன் கொண்டது. பல்லாயிர கோடிக்கணக்கான கம்ப்யூட்டருக்கு ஒப்பாகும். ஒரே நேரத்தில் ஐந்து காரியங்களை செய்யும் ஆற்றல் வாய்ந்தது. உலகில் ஒரு மனிதனின் மூளையைப் போல் கம்ப்யூட்டர்கள் எதுவும் செய்ய முடியாது என்ற முடிவுக்கு அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். அவ்வளவு உயர்ந்த நம்மை ஏன் பாராட்டுவது இல்லை? அதிகமாக படிப்பது, சிந்தனை செய்வது மூளைக்கு உணவு. யார் மூளையை அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவ்வளவு அதிகமாக மூளை மனிதனை அதிகமாக பயன்படுத்துகிறது. நமது சக்தியை எண்ணி வியந்து நம்மை பாராட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். பைபிளில் தேவ சாயலாக மனிதனை படைத்தார் என்று எழுதப்பட்டுள்ளது. வெளிப்புறத் தோற்றத்தில் மட்டுமல்ல, உள்புறத்திலும் தேவ மூளையில் படைத்தார். இறைவனுக்கு என்ன அம்சங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் மனிதனுக்குள் இருக்கிறது. ஆனால் மனிதனோ அதை அறிய முடிகிறதில்லை, நம்பவும் முடிகிறதில்லை. என்றைக்கு நம்புகிறானோ அன்றை முதல் அவன் வெற்றி பாதையில் செல்ல முடியும். ஒரு மாணவன் கணக்கு வகுப்பறையில் தூங்கிவிட்டான். பெல் அடித்தவுடன் எழும்பி பார்த்தான். வகுப்பு முடிந்துவிட்டது. அவசர அவசரமாக போர்டில் உள்ள வீட்டு பாடத்தை எழுதிவிட்டு வீட்டுக்கு வந்தான்.
வீட்டுக் கணக்கை செய்தான். மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பித்து பத்து மணி வரை செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட இரவு ஒரு மணிக்கு செய்து முடித்து தூங்கச் சென்றான். மறுநாள் கணக்கு ஆசிரியரிடம் இதை காண்பித்தான். உடனே கணக்கு ஆசிரியர், தலைமை ஆசிரியர், சிஇஓ, டிஇஓ எல்லோரையும் அழைக்க எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் முந்தின நாள் எடுத்த பாடம் என்ன என்றால், இதுவரை விடை காண முடியாத கணக்கு என்ற பாடம். இதனுடைய விடை உலகில் யாரும் கண்டுபிடித்ததில்லை. ஆனால் சாதாரணமாக இந்த மாணவன் கண்டுபிடித்து விட்டான். இதிலிருந்து என்ன புரிகிறது? நமக்கு தெரியாத ரகசியங்கள் நம் மூளைக்கு தெரியும். நினைப்புத்தான் ஒரு மனிதனை உருவாக்குகிறது. சாதாரணமாக நினைத்து வீட்டுப்பாடம் செய்த ஒருவனுக்கு சாதாரணமாகவே ஒரு பெரிய காரியம் கிடைத்தது. ஆகவே நம் மூளையால் எதையும் சாதிக்கலாம். இப்படி அதிசயிக்கக்கூடிய மூளையை இறைவன் நமக்குள் வைத்திருக்கிறார். அதை நினைத்து நம்மை நாமே பாராட்டினால் என்ன?